Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டுவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். வெள்ளை வேன் கடத்தல் தொடர்பா முக்கியமான விஷயத்தை கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சி காலத்துல சொன்னாரு அப்படின்னு சொன்னதுக்காகவே அவரை நிறைய இடங்கள் அழைச்சி வாக்குமூலம் எல்லாம் பதிவு செஞ்சாங்க. நாங்க சொல்றது ராஜித சேனாரத்ன அவர்களை ஐக்கிய மக்கள் சக்தியிலேயா அல்லது ஐக்கிய தேசிய கட்சியில அவர் இருக்காரா இல்லையான்னு ரெண்டு பக்கமுமே இப்ப ரெண்டு படகுல கால் வச்ச மாதிரி இருந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்தியை தான் பிரதிநிதித்துவம் படுத்திட்டு இருக்காரு. மிக முக்கியமாக நாங்க சொல்ல போறது என்னன்னா, மீண்டும் அவர் வெள்ளை வேன் சம்பந்தமா ஒரு விஷயத்தை சொல்லி இருக்காரு. அதாவது வெள்ளை வேன்ல கடத்தப்பட்டவங்க எல்லாருமே இப்போ இல்லப்பா, முதலைகளுக்கு இரையாயிட்டாங்க. அதாவது வெள்ளை வேன்ல கடத்தப்பட்டவங்களை கொலை பண்ணி அவங்களுடைய சடலங்களுடைய பாகங்கள் எல்லாத்தையுமே முதலைகளுக்கு இரையாக்கி இருக்காங்க. இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையா சொல்லி இருக்காரு. அதாவது ராஜபக்ஷ ஆட்சி காலத்துல வெள்ளை வேன்ல கடத்தப்பட்டவங்க தான் இப்படி கொலை செய்யப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஆட்சி காலத்துல வெள்ளை வேன் கடத்தல் அபரிமிதமா நடந்துச்சு அப்படி சொல்றாரு. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா எல்லாரையுமே கொலை பண்ணாங்க. கொலை பண்ணிட்டு எல்லா சடலங்களையும் அப்புறப்படுத்துறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா முதலைகளுக்கு உணவாக வழங்கினா எந்த அடையாளமுமே இருக்காது அப்படின்றதுக்காக அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இருக்காரு. அது விசாரணையில உறுதியாக இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதை நான் சொல்லல, எனக்கு சொன்னது சிஐடியில இருக்கக்கூடிய மிக முக்கியமான உயரதிகாரி ஒருத்தர் தான் அறிய தந்தார் அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன சொல்றாங்க. ஊடகம் ஒண்ணுக்கு தான் அவர் நேர்காணல் ஒண்ணு வழங்கும் போது இந்த அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்தை சொல்லி இருக்காரு. அதாவது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இருக்கார் தானே, அவருடைய தனிப்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தராக இருந்தவர் அவருடைய ஆட்சிக்கு அப்புறமாக சிஐடியில பணிபுரிஞ்சாரு. அந்த நபர் தான் உண்மைகளை இப்போ புடம் போட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு, எனக்கிட்ட சொன்னார் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லி இருக்காரு. நல்லாட்சி காலத்துல இந்த விசாரணை எல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா அந்த காலத்திலேயே யாரெல்லாம் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனாலும் சிலருடைய தேவையற்ற பதட்டம் அந்த விசாரணைகளை ஸ்தம்பிக்க வச்சது அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்காரு. அப்போதைய குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பிரதான அதிகாரி ஒருவர் செயற்பாடும் இந்த விசாரணையை தடுத்தது தாமதமாக்குறதுக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் இப்படியான குற்ற செயல்கள், அதாவது மூடி மறைக்கப்பட்ட குற்ற செயல்களை விசாரணை நடத்தி தண்டனை விதிக்கிறதுக்கு அரசாங்கம் ஒண்ணு புதுசா வந்தாலும் யாராக இருந்தாலும் ஐந்தாண்டு கால அவகாசம் அவங்களுக்கு போதுமானதா இருக்காது அப்படின்றத நான் அடிச்சு சொல்றேன் அப்படின்னு ராஜித சேனாரத்ன சொல்லி இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கூடுதலாக அவர் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். மிக முக்கியமான உண்மையை அவர் வெளியே கொண்டு வந்திருக்கிறார் என்பது போல தென்படுகிறது. இதனால விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டால், அதாவது சிஐடியிலிருந்து போலீஸ் உயர் அதிகாரிகள் யாராக இருந்தாலும் முன்னாள் அமைச்சோடு, முன்னாள் ஜனாதிபதிகளோடு, முன்னாள் அரசாங்கங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள், இந்த வெள்ளவேன் கடத்தலோடு பாதுகாப்பு அமைச்சிலே இருந்தவர்கள் எல்லோரையும் விசாரித்தால் இது நிச்சயமாகவே என்ன நடந்தது என்பதை அவர் உறுதிப்படுத்தலாம் என்பதை மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.